ஏம்மா எல்லாம் எப்படி இருக்கிய? நல்லா இருக்கீங்களா? என் பிள்ளைகளை பார்த்து எவ்வளோ நாளாச்சு. சரி வாங்க வீட்டுக்கு போவோம்.
ஏம்மா மாப்பிள்ளை பிள்ளைகள் எல்லாம் கூட்டிட்டு வாங்கம்மா, நானும் கையில முன்ன போயிட்டு இருக்கோம்.
அம்மா எல்லாம் உட்காருங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள.
கிராமம் அழகா இருக்கு என்னடி. நம்ம மெட்ராஸ்ல எல்லாம் அது மாதிரி இல்ல, ஒரே வண்டியும் கிண்டியுமா சத்தத்தை தான் கேட்கும். இங்க என்ன அழகா இருக்கு. 2 நாள் வேணா இருக்கலாம், அதுக்கு மேல எல்லாம் இங்க இருக்க முடியாதுப்பா. போர் அடிக்கும், எனக்கெல்லாம் பைத்தியம் பிடிச்சிடும். போ ரசனை இல்லாதவ. என்ன அழகா இருக்கு கிராமம், எனக்கு இங்க இருக்க ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. என்னெல்லாம் விட்டா நான் இங்கேயே இருந்துருவேன். பேசாம நீ ஊர்லயே கல்யாணம் பண்ணிட்டு வந்துரு. பேசாம அப்பாவை இங்க இருக்க மாப்பிளைய பார்த்து உன்னை கட்டி வச்சிட சொல்லிடலாம். ஆமா, உடனே அவ கல்யாணத்துக்கு போயிடுவா. வேற வேலை இல்லையோடி உனக்கு. நீ தானே சொன்னா இங்க இருக்க பிடிச்சிருக்குன்னு, அப்ப இங்க இருக்க மாப்பிள்ளை கல்யாணம் பண்ணாதான் ஊர்லயே இருக்க முடியும். எம்மோய் பாருமா, இவளை எப்ப பாரு கல்யாணத்தை பத்தியே பேசிட்டு இருக்கா. உங்க அப்பா கிட்ட சொல்லி ரெண்டு பேருக்கும் மாப்பிள்ளை பாத்துருண்டி. ஊருக்கு போனோடனே அந்த வேலையை ஆரம்பிச்சிடும். ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடறேன். நானும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கேன்ல. இவளுக்கு முதல்ல மாப்பிள்ளை பாருங்க மோய்.
அதுவும் சரிதான். ஆமாம்மா மீனாட்சி, பிள்ளைகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துருங்க. நான் தரேன்னா நல்லா இருக்கும் போதே கல்யாணத்தை பார்த்துட்டு போயிடுறேன்.
ஏன்ப்பா இப்படி பேசுறிய? நீங்க நல்லா இருப்பியப்பா. என் பிள்ளைகளோட பிள்ளை கல்யாணத்தை கூட நீங்க பாப்பியா பாத்துக்கங்க.
அப்படியேம்மா சொல்றா? இருந்தாலும் இவ்வளோ பேராசை இருக்கக்கூடாதுமா. ஒரு கல்யாணம்னாலும் பரவாயில்ல, அவள பிள்ளை கல்யாணத்தை வேற பார்க்கணுங்க பாரு நீ.
பேரசியா இந்த அப்பாவை பாரு. ஏப்பா எல்லாம் 120 வயசு வரைக்கும் இருக்காங்க. அங்கங்க போய் பாருங்க. நீங்க கட்டாயம் இருப்பிய. வேணா பாருங்க. நீங்களே ஒரு நாள் சொல்லுவீங்க, நீ சொன்ன மாதிரி ஆயிட்டேமான்னு.
60 வயசெல்லாம் ஒரு வயசா மாமா? இருப்பீங்க பாருங்க. அண்ணி சொன்ன மாதிரி நீங்க நல்லா எல்லாம் பாப்பீங்க.
சரி அம்மா, கோயில் கிளம்பிருவோமா என்ன? பூசை வைக்கிற வீட்டுக்கு வேற ஃபோனை பண்ணி சொல்லணும். அப்பதான் அவைய வேற வருவாங்க.
ஆமா போய் அந்த அண்ணன் கிட்ட சொல்லிருங்க வாரோன்ட்டு. கிளம்புவோம், குளிச்சுட்டு குளிச்சுட்டு சீக்கிரம் கிளம்பிடுவோம். கோயில் என்ன அழகா இருக்கு என்னம்மா. இங்க வந்தாலே ஒரு நிம்மதி கிடைக்கிறதுக்கு. மெட்ராஸ்ல எந்த கோயிலுக்கு போ அப்படி இல்லை, என்ன இருந்தாலும் நம்ம ஊர் கோயில் மாதிரி ஆகாது. என்னடி இங்க குச்சிலாம் போட்டிருக்காவே? குச்சி இல்லடி, பொங்கல் வைக்க விறகு எடுத்து வச்சிருக்காங்க போல. வேப்ப மர நிழல் நல்லா இருக்குல்ல, நிழல்ல உட்காந்துருக்கலாம் போல. என்ன வானதி ஜில்லுன்னு இருக்குல்ல, குளு குளுன்னு? ஆமா ஆமா ஜில்லுன்னு தான் இருக்கு. அதுக்குன்னு எப்பவும் இங்க இருக்க முடியாது, எப்பயாச்சும் வந்து போலாம். உனக்கு ஏண்டி ஊரே பிடிக்க மாட்டேங்கு? நல்லா தானே இருக்கு. எனக்கு சென்னை தான்ப்பா பிடிக்கும். எம்மா எப்பம்மா வீட்டுக்கு போனோம், போர் அடிக்குமா? ஏன்னா இப்பதானே வந்திருக்கு கோயிலுக்கு, அதுக்குள்ள போர் அடிக்கான். போனை பார்த்துட்டே இருக்கணும் வீட்டுல, வெளியே நாலு இடத்துக்கு வரக்கூடாது, போன்லயே முழிக்கிறீங்க எல்லாம். எவ்வளவு நேரமா இங்க இருக்க, போர் அடிக்குமா? எப்பமா வீட்டுக்கு போறோம்? கண்டிப்பா பூஜை பண்ணிடுவாங்க, 12 மணிக்கெல்லாம் பூஜை ஆயிரும். பூஜை முடிச்சுட்டு போவோம். என்ன சாமி பத்தி உனக்கு தெரியுமா? எங்க அப்பா வீட்டு சாமிடி, வெள்ளைக்காரனுக்கு குரல் கொடுத்த சாமி, தெரிஞ்சுக்க. வெள்ளைக்காரனுக்கு குரல் கொடுத்துச்சா? அப்படியாம்மா? ஆமாண்டி, வெள்ளைக்காரன் வந்தானா இங்க ஷூக்காலோட வந்திருக்கான். அப்ப சாமி உள்ள இருந்து குரல் கொடுத்துச்சான். அப்புறம் அந்த சாமி குரலை கேட்டு அவன் எல்லா இடத்தையும் நிறைய சாமிக்கு எழுதி வச்சுட்டு போயிருக்கான். அப்பேற்பட்ட சாமி நம்ம சாமி, தெரிஞ்சுக்க, கும்பிட்டுக்க நல்லா.
சங்கிலி முத்தருங்க. நம்ம வரும்போது வேற மாதிரி இருந்ததில்ல, இப்போ எல்லாம் செஞ்சுருக்காங்கல்ல, கும்பாபிஷேகம் பண்ணி எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம தான் வரவே இல்லையே, அதான் உங்களுக்கு தெரியல. நானும் இப்போ தான் பார்க்குறேன், எவ்வளோ பெரிய சிலை வச்சுருக்காவ என்னக்கா.
ஆமாண்டி, பத்தியா நம்ம வராம விட்டுட்டோம், நம்ம வந்திருக்கணும்ல. சரி பரவாயில்ல, இப்பயாச்சும் சாமி நம்மள வர வச்சாரே.
நம்ம நினச்சாலும் சாமியை பார்க்க வர முடியாதுக்கா. சாமி நினைக்கணுமா நம்ம வந்து அவரை பார்க்கணும்னு, அப்போ தான் வர முடியும். சரி, நல்லா கும்பிட்டுக்கோங்க.
கோயில் கொடைக்கு கிடா இங்கே தானே வெட்டுவாவ?
ஆமாங்க, அம்மன் சந்நிதி உள்ளே இருக்குல்ல, எல்லா பூஜையும் முடிச்சுட்டு அதை சாத்திடுவாங்க. நடையை சாத்திட்டு தான் இங்கே செய்வாங்க பார்த்துக்கோங்க.
சரி, இங்கே முடிஞ்சோன்னா அடுத்தது செட்டியாபத்துக்கு கிளம்பிடுவோன்னே. அங்கே போய் இருந்துட்டு நைட்டு பூஜையை பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுவோம்.